வணக்கம், ராகவா விஷன் செய்திகளுக்காக ஆனந்தி. விரிவான செய்திகளை காணும் முன் இன்றைய முக்கிய செய்திகள். அனைத்து உயர்கல்வியிலும் அரசு பள்ளி மாணவர்களுக்கு பத்து சதவிகித இடஒதுக்கீடு, முதலமைச்சர் ரங்கசாமி தகவல். நாளை கொண்டாட உள்ள விநாயகர் சதுர்த்தி விழா, பொருட்களை வாங்க கடைவீதிகளில் மக்கள் கூட்டம். புனித ஆரோக்கிய அன்னையின் முன்னூற்றி முப்பத்தி நான்காம் ஆண்டு பெருவிழா கொடியேற்றத்துடன் துவக்கம். முத்தியால்பேட்டை மார்க்கெட் கட்டிடத்தை சீரமைக்க கோரிக்கை. அதிமுகவினர் மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டதால் ஒரு மணி நேரம் போக்குவரத்து பாதிப்பு. இனி விரிவான செய்திகள். அனைத்து உயர்கல்வியிலும் அரசு பள்ளி மாணவர்களுக்கு பத்து சதவிகித இடஒதுக்கீடு வழங்க பரிசீலித்து வருவதாக முதலமைச்சர் ரங்கசாமி தெரிவித்துள்ளார். புதுச்சேரி அரசு பள்ளிக்கல்வி இயக்ககம் சார்பில் ஆசிரியர் தின விழா கிழக்கு கடற்கரை சாலையில் உள்ள காமராஜர் மணிமண்டபத்தில் நடைபெற்றதா. சிறப்பு விருந்தினராக முதலமைச்சர் ரங்கசாமி, கல்வித்துறை அமைச்சர் நமச்சிவாயம் ஆகியோர் கலந்து கொண்டு நல்லாசிரியர்களுக்கான விருதுகளை வழங்கி கௌரவித்தனர். இந்த விழாவில் முதலமைச்சர் ரங்கசாமி பேசுகையில், பிள்ளைகளுக்கு நல்ல கல்வியை வழங்குவது அவசியம் என்றார். தற்கால சூழலுக்கு ஏற்ப கல்வியை கற்பிக்க வேண்டியுள்ளதாகவும் அதற்கு ஆசிரியர்கள் கூடுதல் சிறப்பு பயிற்சி எடுத்துக்கொள்ள வேண்டும் என்றும் அறிவுறுத்தினார். இப்போது இந்த சூழலுக்கு தகுந்தவாறு பாடத்தை கற்றுத்தரும் முறையில் மாற்றம் இருக்க வேண்டும் என்றும் விரும்பி புரிந்து படிக்கும் நிலையில் மாணவர்கள் இருக்க வேண்டும் என்றும் அவர் கூறினார். அரசு பள்ளி ஆசிரியர்கள் சிறந்த ஆசிரியர்கள் என்று தெரிவித்த அவர், புதுச்சேரியில் அரசு பள்ளி ஆசிரியர்களை தகுதி அடிப்படையில் தேர்வு செய்வதை கொள்கை முடிவாக கொண்டுள்ளதாக தெரிவித்தார். புதிய தொழில்நுட்பத்தின் வாயிலாக கற்பித்தல் தேவைப்படுவதாக குறிப்பிட்ட அவர், இதன் மூலம் மாணவர்கள் தரமான கல்வியை பெற வேண்டும் என்பது அரசின் எண்ணம் என்றும் அவர் கூறினார். பொலிவுறு வகுப்பறைகள் அமைக்கப்பட்டுள்ளதாகவும் அதிக நிதி ஒதுக்கி கொடுக்க தயாராக இருப்பதாகவும் முதலமைச்சர் தெரிவித்தார். அரசு பள்ளியில் படிக்கிற மாணவர்கள் விரும்புகின்ற கல்வியை எதிர்காலத்தில் பெறுகின்ற வாய்ப்பை உருவாக்கி தர வேண்டும் என்று குறிப்பிட்ட அவர், அதன் அடிப்படையில் தான் மருத்துவ கல்வியில் அரசு பள்ளி மாணவர்களுக்கு பத்து சதவிகித உள் இடஒதுக்கீடு வழங்கப்படுவதாக கூறினார். மேலும் இந்த பத்து சதவிகித இடஒதுக்கீடு மருத்துவ கல்வியில் மட்டுமல்லாது பொறியியல், செவிலியர் உள்ளிட்ட அனைத்து உயர்கல்விகளுக்கும் உள் ஒதுக்கீடு உருவாக்கி கொடுக்க வேண்டும் என்ற கோரிக்கை எழுந்துள்ளதாகவும் அதை அரசு அதிக கவனத்தில் வைத்துக் கொண்டுள்ளது என்றும் அவர் பேசினார்.
நாளை கொண்டாடப்பட உள்ள விநாயகர் சதுர்த்தி விழாவையொட்டி பொருட்களை வாங்க மக்கள் கடை வீதியில் கூட்டம் கூட்டமாக வர தொடங்கியுள்ளனர். இந்துக்களின் முக்கிய பண்டிகைகளில் ஒன்றான விநாயகர் சதுர்த்தி விழா நாடு முழுவதும் நாளை கொண்டாடப்படுகிறது. இதனையொட்டி கொசக்கடை வீதி, புதுவை சாரம், லாஸ்பேட்டை ஜீவா காலனி, முத்தியால்பேட்டை, முதலியார்பேட்டை மார்க்கெட், பெரிய மார்க்கெட், பழைய உழவர் சந்தை, நெல்லித்தோப்பு மார்க்கெட் உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் விநாயகர் சிலைகள் விற்பனைக்கு வந்துள்ளது. மேலும் மார்க்கெட்டில் பூக்கள், பழங்கள், அலங்கார குடைகள், கம்பங்கதிர், கரும்பு, மாவிலைகள் உள்ளிட்ட பொருட்களும் விற்பனை விறுவிறுப்பாக நடைபெற்று வருகிறது. இது தவிர அவல், பொரி, பேரிக்காய், கொய்யா, மாம்பழம், வாழைப்பழம் உள்ளிட்ட பழங்கள் மற்றும் பூஜை பொருட்களை மக்கள் ஆர்வமுடன் வாங்கிச் சென்றனர். பெரும்பாலான மக்கள் வர்ணம் பூசப்படாத களிமண் விநாயகர் சிலைகளை அதிகம் வாங்கிச் சென்றனர். புனித ஆரோக்கிய அன்னையின் முன்னூற்றி முப்பத்தி நான்காம் ஆண்டு பெருவிழா கொடியேற்றத்துடன் தொடங்கியுள்ளது. புதுச்சேரி அரியாங்குப்பம் புனித ஆரோக்கிய அன்னை ஆலயத்தின் முன்னூற்றி முப்பத்தி நான்காம் ஆண்டு பெருவிழா இன்று காலை கொடியேற்றத்துடன் தொடங்கியது. காலை ஆறு மணிக்கு நடந்த சிறப்பு திருப்பலியில் புதுச்சேரி கடலூர் உயர் மறைமாவட்ட பேராயர் பிரான்சிஸ் கலிஸ் திருப்பலியை நிறைவேற்றினார். திருப்பலி முடிந்தவுடன் கொடிக்கு சிறப்பு ஆராதனை நடத்தி பங்கு மக்கள் மத்தியில் ஊர்வலமாக எடுத்து வரப்பட்டு கொடியேற்றம் நடைபெற்றது. இதில் ஏராளமான கிறிஸ்தவர்கள் கலந்து கொண்டனர். தொடர்ந்து நவ நாட்களில் காலை மாலை திருப்பலியும் சிறிய தேர்பவனியும் நற்கருணை ஆசிரும் இடம்பெறுகிறது. செப்டம்பர் எட்டாம் தேதி ஆண்டு பெருவிழாவன்று ஆடம்பர தேர்பவனி நடைபெறுகிறது. விழாவிற்கான ஏற்பாடுகளை அரியாங்குப்பம் பங்கு தந்தை அருள்தாஸ் தலைமையில் பங்கு மக்கள் செய்து வருகின்றனர். முத்தியால்பேட்டை மார்க்கெட்டை கட்டித்தர கோரி அதிமுகவினர் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டதால் சுமார் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக போக்குவரத்து பாதிக்கப்பட்டது.
புதுச்சேரி புஸ்ஸி வீதி சின்னமணிக்குண்டு அருகே மீன் அங்காடி உள்ளது. இந்த கட்டிடம் மிகவும் பழமையான கட்டிடமாகும். இந்த மார்க்கெட்டில் மீன் வியாபாரம் செய்யும் செல்வி என்ற பெண் மின்விளக்கு போடுவதற்காக சுவிட்சை ஆன் செய்துள்ளார். அப்போது அவர் மீது மின்சாரம் தாக்கியதில் தூக்கி வீசப்பட்டார். செல்வியை சக வியாபாரிகள் மீட்டு அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். அங்கு அவர் சிகிச்சை பெற்று வீடு திரும்பியுள்ளார். இது குறித்து அதிமுக மாநில செயலாளர் அன்பழகனின் கவனத்திற்கு எடுத்துச் செல்லப்பட்டது. இதனையடுத்து மார்க்கெட் கட்டிடத்தை சீரமைக்க கோரி முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அன்பழகன் தலைமையில் நூற்றுக்கும் மேற்பட்டோர் மீன் அங்காடி முன்பு தரையில் அமர்ந்து மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். தகவல் அறிந்த ஒதியஞ்சாலை போலீசார் மற்றும் நகராட்சி இளநிலை பொறியாளர் போராட்டக்காரர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தினர். பின்பு நகராட்சி செயற்பொறியாளர் சிவபாலன் அங்கு வந்து அன்பழகன் உள்ளிட்ட நிர்வாகிகளிடம் பேச்சுவார்த்தை நடத்தி மார்க்கெட் கட்டிடத்தை பார்வையிட்டு விரைந்த நடவடிக்கை எடுப்பதாக கூறினார். இதனையடுத்து அதிமுகவினர் மறியலை கைவிட்டு கலைந்து சென்றனர். இந்த போராட்டத்தால் புஸ்ஸி வீதியில் சுமார் ஒரு மணி நேரம் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. விநாயகர் சதுர்த்தியையொட்டி முதலமைச்சர் ரங்கசாமி மக்களுக்கு வாழ்த்து செய்தியை வெளியிட்டுள்ளார். விநாயகர் சதுர்த்தி விழாவையொட்டி புதுச்சேரி முதலமைச்சர் ரங்கசாமி வாழ்த்து செய்தியை வெளியிட்டுள்ளார். அதில் அனைத்து கணங்களுக்கும் முழுமுதற் பொருளாக விளங்கும் விநாயகர் பெருமானை போற்றி வணங்கும் இந்த நாள் விநாயகர் சதுர்த்தி திருநாள் என்று தெரிவித்துள்ளார். இந்த நாள் அனைவரது வாழ்விலும் வளம், நலம், குணம் உள்ளிட்ட அனைத்து செல்வங்களையும் அள்ளித்தருவதாக அமையட்டும் என்று அவர் வாழ்த்தியுள்ளார். ஆனை முகத்தானின் அருளால் தொட்டது யாவும் துலங்கி பூரண நல்லாசி பெற்று நீடூழி வாழ அனைவருக்கும் தனது இனிய விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். சொர்ணா நகர் முத்துமாரியம்மன் கோவிலின் முதலாம் ஆண்டு கும்பாபிஷேக விழாவில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டனர். புதுவை அரியாங்குப்பம் கண்ணம்மாள் தோட்டம் சொர்ணா நகர் பகுதியில் அருள்மிகு ஸ்ரீ முத்துமாரியம்மன் கோவில் உள்ளது. இந்த கோவிலின் கும்பாபிஷேகம் நடைபெற்று ஓராண்டு நிறைவடைந்ததை முன்னிட்டு முதலாம் ஆண்டு விழா நடத்தப்பட்டது. மதுரை ஆதீனம் ஸ்ரீலஸ்ரீ ஹரிஹர தேசிக ஞானசம்பந்த பரமாச்சாரியா சுவாமிகள் தலைமையில் நடைபெற்ற விழாவில் விக்னேஸ்வர பூஜை, மகா கணபதி ஹோமம், லட்சுமி ஹோமம், நவகிரக ஹோமம், அஸ்திர ஹோமம் உள்ளிட்டவை நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து மகா தீப ஆராதனை காட்டப்பட்டது. தொடர்ந்து அம்மனுக்கு பல்வேறு பொருட்களால் அபிஷேகம் நடத்தப்பட்டது. தொடர்ந்து இந்த ஆலயத்தில் உள்ள விநாயகர், முருகன் மற்றும் பரிவார தெய்வங்களுக்கு கலசாபிஷேகம் நடத்தப்பட்டது. விழாவில் அதிமுக மாநில பொருளாளர் ரவி பாண்டுரங்கன் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தார். தொடர்ந்து ஆலயத்தில் பூஜையில் பங்கேற்ற பெண்கள் அனைவருக்கும் மாநில பொருளாளர் ரவி பாண்டுரங்கன் தலைமையில் இலவச புடவைகள் வழங்கப்பட்டது. விழாவிற்கான ஏற்பாடுகளை ஆலய நிர்வாக குழுவினர் செய்திருந்தனர். பூரணாங்குப்பம் ஆஞ்சநேயர் கோவில் கும்பாபிஷேக விழாவில் சபாநாயகர் செல்வம் கலந்து கொண்டார். புதுவை கொம்யூன் பூரணாங்குப்பம் பகுதியில் உள்ள அருள்மிகு ஸ்ரீ பக்த ஆஞ்சநேயர் திருக்கோவிலில் கும்பாபிஷேக விழா நடைபெற்றதா. மங்கள இசையுடன் தொடங்கிய நிகழ்ச்சியில் அனுஜை விக்னேஸ்வர பூஜை, புண்ணியாக வாசனம், ரக்ஷாபந்தனம், கலசாபந்தனம் உள்ளிட்ட வேள்விகள் நடத்தப்பட்டதா. இதனைத் தொடர்ந்து கும்பங்கள் புறப்பாடாகி விஸ்வரூப பக்த ஆஞ்சநேயருக்கு திருக்குட நன்னீராட்டு வைபவம் நடைபெற்றது. தொடர்ந்து மூலவர் மகா அபிஷேகம், மகா ஆராதனை, அன்னதானம் ஆகியவை நடைபெற்றன. விழாவில் சிறப்பு அழைப்பாளர்களாக சபாநாயகர் செல்வம், அதிமுக பிரமுகர் குமுதன், புருஷோத்தமன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். விழாவிற்கான ஏற்பாடுகளை கலியபெருமாள் குடும்பத்தினர் மற்றும் பூரணாங்குப்பம் கிராம மக்கள், பக்த ஆஞ்சநேய பக்தர்கள் செய்திருந்தனர்.
செல்வம் என்று இருக்கிறது ஐதீகம். இந்த ஐம்பது காசுகள் வருகை தந்த அனைத்து அன்பான வேண்டுகோள்.
நல்லவாடு அரசு பள்ளிக்கு வகுப்பறை கட்டும் பணியினை சபாநாயகர் செல்வம் தொடங்கி வைத்தார். புதுவை அரியாங்குப்பம் கொம்யூன் நல்லவாடு கிராமத்தில் அமைந்துள்ள அரசு நடுநிலைப் பள்ளிக்கு புதியதாக இரண்டு வகுப்பறைகள் கட்டுவதற்காக முப்பது லட்சம் ரூபாய் மதிப்பீடு பெறப்பட்டு அரசாணை பெறப்பட்டதா. இதன் பணியை துவங்கும் விழா நடைபெற்றதா. மணவெளி தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் சட்டப்பேரவைத் தலைவருமான ஏம்பலம் செல்வம் தலைமை தாங்கி பூமி பூஜை செய்து பணிகளை துவக்கி வைத்தார். நிகழ்ச்சியில் புதுவை பொதுப்பணித்துறை கண்காணிப்பு பொறியாளர் வீரசெல்வம், கல்வித்துறை முதன்மை கல்வி அதிகாரி மோகன், பொதுப்பணித்துறை சிறப்பு கட்டிட கோட்ட உதவி பொறியாளர் விக்டோரியா உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். மின்துறை ஊழியர்களுக்கு பதவி உயர்வு வழங்குவதற்கான ஆணையை உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் வழங்கினார். புதுச்சேரி சட்டப்பேரவை வளாகத்தில் உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் ஊர்காவல் படை வீரர்கள் மற்றும் மின்துறையில் பணியாற்றியவர்களுக்கு பதவி உயர்வு வழங்குவதற்கான ஆணை வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. புதுச்சேரி காவல்துறையில் ஊர்காவல் படை பிரிவில் கருணை அடிப்படையில் வாரிசுதாரர்கள் ஒன்பது பேருக்கு பணி நியமன ஆணையை, புதுச்சேரி மின்துறையில் ஒயர்மேனாக பணியாற்றிய முப்பத்தி நான்கு பேருக்கு பதினைந்து ஆண்டுகளுக்கு பிறகு டெஸ்டராக பதவி உயர்விற்கான ஆணையையும் உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் வழங்கினார். பணி ஆணையின் போது காவல்துறை தலைவர் ஷாலினி சிங், காவல்துறை உயர் அதிகாரிகள் உடனிருந்தனர். ஃபாரூக் பிறந்த நாளை முன்னிட்டு அவரது நினைவிடத்தில் அஞ்சலி செலுத்தப்பட்டது. புதுச்சேரி முன்னாள் முதலமைச்சரும் கேரள முன்னாள் கவர்னரும் முன்னாள் வெளிநாட்டு தூதருமான எம்ஓஹெச் ஃபாரூக் மரைக்காயர் பிறந்த நாளை முன்னிட்டு காங்கிரஸ் கட்சியின் வடக்கு மாவட்ட துணைத் தலைவரும் எம்ஓஹெச் பேரணியின் தலைவருமான பெருமாள் தலைமையில் அவரது சமாதியில் பூ அலங்காரங்கள் செய்து மலர் தூவி அஞ்சலி செலுத்தப்பட்டது. நிகழ்ச்சியில் காலாப்பட்டு வட்டார காங்கிரஸ் தலைவர் முகுந்தராஜ், ஜெயபால், தனஞ்சயன், பிரபாகரன், செல்லமுத்து, கலிவரதன், ஆனந்தராஜ், கிருஷ்ணமூர்த்தி, ராகுல் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டு அஞ்சலி செலுத்தினர். அருண் சர்மா சேரிட்டபிள் ட்ரஸ்ட் சார்பில் உள்துறை அமைச்சர் நமச்சிவாயத்தின் பிறந்தநாளையொட்டி நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட உள்ளது. உள்துறை அமைச்சர் நமச்சிவாயத்தின் பிறந்தநாளை முன்னிட்டு அருண் சேரிட்டபிள் ட்ரஸ்ட் சார்பில் புதுச்சேரி முழுவதும் விளம்பர பேனர்கள் ஒட்டப்பட்டுள்ள இரண்டாயிரம் ஆட்டோக்களுக்கு நண்பகல் பனிரெண்டு மணிக்கு உழவர்கரை தொகுதி மூலக்குளம் சாலை தெரு போகும் வழியில் எம்ஜிஆர் நுழைவு வாயில் அருகில் நலத்திட்ட உதவிக்கான டோக்கன் மற்றும் பெட்ரோலுக்கான ரொக்கப்பணம், மதிய உணவாக பிரியாணி ஆகியவை வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. அருண் சர்மா சேரிட்டபிள் ட்ரஸ்ட் நிர்வாக இயக்குனர் ஐஜி வீரராகு மற்றும் பிரபாதேவி வீரராகு ஆகியோர் நலத்திட்ட உதவிகளை வழங்கினர். நலத்திட்ட உதவிக்கான டோக்கன் பெற்ற ஆட்டோ ஓட்டுநர்கள் வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை மாலை ஆறு மணி அளவில் மூலக்குளம் மேட்டுப்பாளையம் போகும் எம்ஜிஆர் நகர் நுழைவு வாயில் அருகில் நடைபெறும் உள்ளாட்சித்துறை அமைச்சர் பிறந்த நாள் விழாவின் போது நலத்திட்ட உதவிகளை பெற்றுக்கொள்ளலாம் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. விழாவின் போது பொதுமக்களுக்கு அரிசி, புடவை, சர்க்கரை வழங்க ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இத்தகவல்களை அருண் சர்மா சேரிட்டபிள் ட்ரஸ்ட் அறங்காவலர் பிரபாதேவி தெரிவித்துள்ளார்.
நீங்கள் குறுக்கு குறுக்க இப்படி கை விடுவாங்க. நான் அவங்களுக்கு கட்டாயம் அவங்க தெரியாது.
ராம் தங்கநகை மாளிகையின் பதினெட்டாம் ஆண்டு விழாவையொட்டி சிறப்பு சலுகைகள் அறிவிக்கப்பட்டுள்ளது. புதுச்சேரி நேரு வீதியில் வாடிக்கையாளர்களின் கைராசி, நம்பிக்கை மற்றும் தரம் வாய்ந்த ராம் தங்கநகை மாளிகை உள்ளது. ராம் தங்க நகை மாளிகையின் பதினெட்டாம் ஆண்டு துவக்க விழா கொண்டாடப்பட்டு வருகிறது. விழாவில் வாடிக்கையாளர்கள் பங்கேற்று தங்க வெள்ளி பொருட்களை வாங்கிச் செல்கின்றனர். ஆண்டு விழாவை முன்னிட்டு வாடிக்கையாளர்களுக்கு சலுகை மற்றும் தள்ளுபடியில் தங்க நகை விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. ராம் தங்க நகை மாளிகை ஆண்டு விழா பரிசாக வாடிக்கையாளர்கள் வாங்கும் தங்க நகைகளுக்கு குறைந்த சேதாரம் மற்றும் எடைக்கு எடை வெள்ளி நாணயம் வழங்கப்படுகிறது. மேலும் வாடிக்கையாளர்கள் கொடுக்கும் பழைய தங்க நகைகளின் மீது எக்ஸ்சேஞ்ச் கிராம் ஒன்றிற்கு ஐம்பது ரூபாய் கூடுதல் மதிப்பு வழங்கப்படுகிறது. பூஜை மற்றும் வெள்ளி பொருட்களுக்கு ஒரு கிலோவிற்கு ஐந்தாயிரம் ரூபாயும் ஒரு கிராமிற்கு ஐந்து ரூபாயும் சிறப்பு தள்ளுபடி விற்பனை செய்யப்படுகிறது. இந்த சலுகை செப்டம்பர் ஐந்தாம் தேதி முதல் செப்டம்பர் பதினாறாம் தேதி வரை வழங்கப்படுகிறது. இந்த சலுகையை ராம் தங்க நகை மாளிகைக்கு வரும் வாடிக்கையாளர்கள் பொதுமக்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்ளப்பட்டுள்ளது. முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் தீப்பாய்ந்தானின் பிறந்தநாள் விழா நலத்திட்ட உதவிகள் வழங்கி கொண்டாடப்பட்டது. ஊசுடு தொகுதியின் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் தீப்பாய்ந்தான் பிறந்தநாள் விழா வருகின்ற எட்டாம் தேதி கொண்டாடப்பட உள்ளது. இந்நிலையில் தீப்பாய்ந்தானின் ஆதரவாளர்கள் ஊசுடு தொகுதியில் பல்வேறு நலத்திட்ட உதவிகளை செய்து வருகின்றனர். அதன் ஒரு பகுதியாக சேந்தநத்தம் பகுதியில் அமைந்துள்ள அரசு தொடக்கப்பள்ளியில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் தீப்பாய்ந்தானின் பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட்டது. இதில் பங்கேற்ற முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் தீப்பாய்ந்தானை பள்ளி சிறுவர்கள் பிறந்தநாள் பாடலை பாடி வாழ்த்துக்களை தெரிவித்தனர். தொடர்ந்து முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் தீப்பாய்ந்தான் பள்ளி சிறுவர்களுக்கு நோட்டு புத்தகங்கள், எழுது பொருட்கள் மற்றும் இனிப்புகளை வழங்கினார். இதில் எம் எம் சி மனோகர், சேந்தநத்தம் ஆனந்தராமன், திராவிடமணி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
புதுவையில் இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை விவரம். தங்கம் ஒரு கிராம் ஆறாயிரத்தி எழுநூற்றி இருபது ரூபாய். ஒரு சவரன் தங்கம் ஐம்பத்தி மூன்றாயிரத்தி எழுநூற்றி அறுபது ரூபாய். வெள்ளி பத்து கிராம் எட்நூற்றி தொண்ணூறு ரூபாய். மீண்டும் இன்றைய முக்கிய செய்திகள். அனைத்து உயர்கல்வியிலும் அரசு பள்ளி மாணவர்களுக்கு பத்து சதவிகித இடஒதுக்கீடு, முதலமைச்சர் ரங்கசாமி தகவல். நாளை கொண்டாட உள்ள விநாயகர் சதுர்த்தி விழா, பொருட்களை வாங்க கடைவீதிகளில் மக்கள் கூட்டம். புனித ஆரோக்கிய அன்னையின் முன்னூற்றி முப்பத்தி நான்காம் ஆண்டு பெருவிழா கொடியேற்றத்துடன் துவக்கம். முத்தியால்பேட்டை மார்க்கெட் கட்டிடத்தை சீரமைக்க கோரிக்கை. அதிமுகவினர் மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டதால் ஒரு மணி நேரம் போக்குவரத்து பாதிப்பு. இத்துடன் செய்திகள் நிறைவு பெறுகிறது. வணக்கம்.